வணக்கம் வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்க. இதை பார்க்குறீங்களா, தற்போது கோயம்பேடு காய்கறி மார்க்கெட்டுங்க. ரொம்ப அற்புதமான ஒரு காய்கறி மார்க்கெட்டு. உங்களுக்கு எந்த விலையில என்ன விலையில காய்கறிகள் வேணுமோ மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்கிட்டு போகலாம். இன்றைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப கம்மியான விலைங்க. தக்காளி, வெங்காயம் எல்லாமே முப்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு நூற்றி இருபது ரூபா நூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ள எல்லா காய்கறிகளும் விற்கிதுங்க. இந்த மனிதர்களோட உழைப்புங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியான ஒரு உழைப்புங்க. இந்த கத்திரிக்காயெல்லாம் ரொம்ப விலை கம்மிங்க, முப்பது ரூபா தான் கிலோன்னு சொல்கிறாங்க. இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இது எல்லாம் மூணு கட்டு பத்து ரூபா, அதுக்கு மேலே கிடையாதுங்க. கேரட்லாம் நாற்பது ரூபா கிலோ, புடலங்காய் அறுபது ரூபா கிலோ, வெங்காயம் முப்பது ரூபா கிலோ. இதையெல்லாம் பார்க்கும்போது நம்ம வாங்கிறோம் வாங்காமல் போகிறோங்கிறது ஒரு பக்கம். இந்த காலிஃப்ளவர்லாம் இருபது ரூபாங்க, பத்து ரூபாங்க ஒரு காலிஃப்ளவர். இப்படியெல்லாம் இந்த வியாபாரங்கள் நடக்குது. காலையில் மூணு மணிலேருந்து இவங்களோட உழைப்பு மிகவும் வலிமையான ரொம்ப கஷ்டமான சூழலில் தான் இவங்களோட வியாபாரங்கள் நடக்குது. ஒரு மழை பெஞ்சுதுங்க, உள்ள ஃபுல்லாக தண்ணி. இந்த புடிக்கரணை, சக்கரவள்ளி கிழங்கு இது எல்லாம் இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு காய்கறி விற்கிறாங்க. இந்த சேரும் சகதியமாக இருக்குன்னு பார்க்குறீங்க. முருங்கைக்காய் ஒரு கட்டுங்க, ஒரு கட்டு வந்து நூறுரூவா சொல்கிறாங்க. அது இன்னைக்கு விலை ஜாஸ்திங்க. ஒரு முருங்கைக்காய் பத்து ரூபா பதினஞ்சு ரூபான்னு சொல்கிறாங்க. பத்து முருங்கைக்காய் வச்சு ஒரு கட்டாக விற்கிறாங்க. இந்த காராமணி பயிறு, இந்த கேரட்டு இது எல்லாமே விலை கம்மி தான். கேரட்லாம் நூற்றம்பது ரூபா விற்றது ஒரு காலத்தில், இப்போ எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்றுது. எலுமிச்சம்பழம் அஞ்சு பழம் அப்படியே ஒரு பத்து ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. என்னவோ தெரில, விலை எல்லாமே கம்மியாயிடுச்சு. இந்த சக்கரவள்ளி கிழங்கு, சொரக்காயெல்லாம் ரொம்ப விலை கம்மியாக இருக்குங்க. நம்ம விருப்பப்பட்ட விலைக்கு வாங்கிட்டு போயிடலாம். இந்த சக்கரவள்ளி கிழங்கு ஒரு மனிதன் வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டாலே போதும். இந்த பார்க்குறீங்களே அவரைக்காய் உஜாலா கத்திரிக்காய்ன்னு சொல்கிறாங்க. இந்த மூட்டைகள் எல்லாம் எங்கிருந்து வருது, எப்படி இறக்குறாங்க, எப்படி கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது நேரில் பார்த்தாலே மனசு ரொம்ப சங்கடமாக இருக்கும். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதத்தில் உழைக்கிறாங்க, ஒவ்வொரு விதத்தில் சம்பாதிக்கிறாங்க. தன்னோட குடும்பம் நல்லா இருக்கணும், தன் பிள்ளை குட்டிகளை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் காலையில் மூணு மணிலேருந்து இங்கே வந்து லாரிகள் வர ஆரம்பிச்சிடும். அதை நிறுத்துறது, அதை எடுக்கிறது, மூட்டைகளை இறக்குறது. இரநூத்தம்பது ரூபா ஒரு மூட்டை ஸ்டார்டிங் விலை, எந்த ஒரு பேரமும் கிடையாதுங்க. இதை பார்க்குறீங்களா, இந்த பீன்ஸு கத்திரிக்காயெல்லாம் பீன்ஸ் முப்பது ரூபா கிலோ விற்கிறாங்க. ஆனால் மொத்த ரேட்டுக்கு வந்து இரநூத்தம்பது ரூபாலேருந்து நூற்றம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இந்த எஸ்எஸ்டி இது மொத்த வியாபாரிங்க, சில்லறை வியாபாரம் கிடையாது. அப்படியே வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் இறக்குவாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் மொத்த வியாபாரிகள் வாங்கிட்டு போவாங்க. இங்கேருந்து வாங்கிட்டு போய் தான் சூப்பர் மார்க்கெட்டில் அந்த பாக்கெட்டு போட்டு அதுக்கு ஒரு ஆட்களை வச்சு அவங்க வந்து அதிக விலைக்கு விற்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் காலையில் மூணு மணிக்கு ஆரம்பித்தா பதினோரு மணி வரைக்கும் இந்த தொழிலாளர்களோட வேர்வை அந்த நேரத்தில் சிந்தும். கோயம்பேடு மார்க்கெட்டுன்னு யாருக்கிட்ட போனாலும் யாருக்கிட்ட கேட்டாலும் கோயம்பேடு மார்க்கெட்டில் வந்து வேலைக்கு ஆட்கள் தேவை. எப்போ பார்த்தாலும் வேலைக்கு ஆட்கள் தேவை. ஆனால் நம்ம தான் வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்லுவோம். எல்லா இடங்கள்லையும் இந்திக்காரர்கள் வேலை செய்வாங்க. ஆனால் கோயம்பேடு மார்க்கெட்டில் எல்லாம் நம்ம தமிழ் ஆளுங்கள் தான். அவங்களோட உழைப்பு, அவங்களோட கஷ்டம், அவங்களோட வேர்வை அதை நம்ம பார்த்தோம்னாக்க ரொம்ப மனசுக்கு சங்கடமாக இருக்கும். இந்த அளவுக்கு உழைச்சி இந்த அளவுக்கு அவங்க சம்பாரிச்சு தன்னோட குடும்பத்தையும் தன்னோட பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், சிறந்த முறையில் கிராமத்தில் வீடு கட்டணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொருத்தரோட கனவு. இல்லை ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸ் போட்டு விற்கிறாங்க பாருங்க, வயசான அம்மா. இவங்க வந்து பதினஞ்சு ரூபா ஒரு ஜூஸு, கடையில் போனால் முப்பது ரூபா. இந்த ஜூஸில் வந்து அவங்க புழிஞ்சிக்கிட்டு சர்க்கரை தண்ணி, பாவு தண்ணி ஊற்றி கலக்குறாங்க. அதை ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க, தண்ணி தான் ஊற்றுறீங்க, எங்களுக்கு இந்த ஜூஸ் வேணாம் அப்படின்னு திரும்பி போயிடுவாங்க. ஆனாலும் இவங்களோட சம்பார்த்தனை, இவங்களோட உழைப்பு, ஒவ்வொரு மனிதர்களும் இந்த இடத்துக்கு வந்தால் அப்படியே புழிஞ்சி அப்படியே கொடுக்குறாங்க. சர்க்கரை பாவு கலந்து தான் கொடுக்குறாங்க. ஏன்னா சர்க்கரை தனியாக போட்டாக்க அதில் பழ ஜூஸ் அதிகமாக வருங்கிறது அவங்களோட டெக்னிக்கல். இதையெல்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு விதத்தில் நம்மளோட உழைப்பு, ஒரு தமிழனோட உழைப்பு எந்த அளவுக்கு இருக்குங்கிறது தான் இந்த வீடியோ. நம்ம ஒவ்வொரு கடைக்கு போயிட்டு இந்த கிலோ எவ்வளோ, அந்த காய் எவ்வளோ, இல்லை பத்து ரூபா கம்மி பண்ணீங்களா, இல்லை அஞ்சு ரூபா கம்மி பண்ணீங்களான்னு நம்ம கேட்போம். ஆனால் இதை பாருங்கள், மூட்டை மூட்டையாக மூட்டை மூட்டையாக நம்ம கோயம்பேடு மார்க்கெட்டில் லாரியில் வந்து இறங்கும், அடுத்த லாரியில் ஏறும். இதை போயிட்டு சில்லறை வியாபாரிகள் அவங்க விருப்பப்படி அவங்களோட நிர்ணயமான விலை. இது விவசாயி நிர்ணயம் பண்ணுற விலை கிடையாதுங்க. எந்த ஒரு காய்கறியாக இருந்தாலும் விவசாயிகள் வந்து நிர்ணயம் பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு மார்க்கெட்டில் என்ன ரேட்டில் அந்த ஆசாமிகள்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு லாரிக்கும் அவங்க வந்து ஒரு விலையை பேசி அப்படியே கைமாற்றி விட்டுருவாங்க. அப்படி தாங்க இந்த லாரிகள், இந்த கடைகள் எல்லாமே சென்னை கோயம்பேடு காய்கறி மார்க்கெட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை பார்க்குறீங்களா, இவர் ஒரு கூழு கடை. கூழு வந்து காலையில் இங்கே வேலை செய்கிறவங்க வெறும் வயிற்றுல என்னென்ன வருதோ அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டே இருப்பாங்க. அப்போ தான் அவங்களுக்கு அந்த அளவுக்கு உழைக்க முடியும். இதை பார்க்குறீங்களா, இவங்கெல்லாம் வந்து வயசான பாட்டிங்க. அந்த மூட்டையிலேருந்து ஏற்றும் போதும் இறக்கும் போதும் இஞ்சி, கத்திரிக்காய், முள்ளங்கி, நம்ம காலிஃப்ளவரு, குடமிளகாய், இது எல்லாமே வந்து வண்டியில் சிந்தும். அந்த வண்டியில் சிந்துறத ஓடி ஓடி போயிட்டு அன்னக்குடையில் பொறுக்கிட்டு வந்து அப்படியே வந்து கூறு கட்டி விற்றுருவாங்க. கூறு கட்டினா ஐம்பது ரூபா அவங்களுக்கு. கடையில் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்குற காய்கறியே முப்பது ரூபாய்க்கு விற்கும் கிலோ. ஆனால் இவங்க ஐம்பது ரூபா. அவசரத்துக்கு வரவங்க, பஸ் ஏறணும்னு வரவங்க இந்த கூரை வந்து கையோட வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் அது ரொம்ப நாளைக்கு இருக்காது. ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ளே அதை சமைச்சிடணும். கருவேப்பிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எழுபத்தஞ்சு ரூபா, ஒரு கட்டு எழுபத்தஞ்சு ரூபான்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கடையில் வாங்கும்போது, சில்லறை கடையில் வாங்கும்போது ஒரு புடி தான் கொடுப்பாங்க, பத்து ரூபான்னு சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு வியாபாரம் அதிகமாக இருக்கும், ஒரு நாளைக்கு வியாபாரமே இல்லாமல் கீழே கொட்டுவாங்க. அதை பொறுக்கிட்டு வந்து அதில் சில ஜீவராசிகள், வயசான அம்மாக்கெல்லாம் அதை வந்து வியாபாரம் பண்ணி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. எந்த ஊர், எந்த மாவட்டம், எந்த மாநிலம்னு தெரியாது. ஆனால் அனைத்து மக்களும் அனைவருமே வேலை தேடி சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு வந்தால் அவங்களோட உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒரு தொழிலாளர் ஒரு மூணு கடையை நாலு கடையை அவங்க பேசி வச்சுப்பாங்க. அவங்களுக்கு எந்த வண்டி எந்த ஊர்லேருந்து வருதுன்னு தகவல் சொல்லுவாங்க. அதை உடனே இறக்கி கடையில் போட்டு சீட்டில் எழுதிட்டு போயிடுவாங்க. ஒரு மூணு கடையை அவங்க தேர்ந்தெடுத்து மூணு முதலாளிகளை அவங்க அவங்க வந்து கொண்டாடுவாங்க. அந்த மூணு முதலாளிகளும் இவங்களுக்கு கொடுக்குற சம்பளம் வந்து நிறைவான சம்பளமாக இருக்கும். ஒரு நாளைக்கு எட்நூறு ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் ஒரு மனிதன் சம்பாதிப்பாங்க. அப்படி உழைச்சி தான் தன்னோட பிள்ளைகளை நல்ல விதமாக படிக்க வைக்கணும், வெளிநாட்டில் படிக்க வைக்கணும். இதை பார்க்குறீங்களா, துணிமணி நம்ம வீட்டுக்கு வீடு சென்னையில் ஏழைகளுக்கு கொடுக்கணும், ஏழைகளுக்கு கொடுக்கணும்னு துணிமணிலாம் வாங்கிட்டு போவாங்க. ட்ரை வாஷ் பண்ணி அது சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி குழந்தைகள் வரை பெரியவர்கள் வரை போட்டுக்கிற மாதிரி அவங்க வியாபாரம் பண்ணுறாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு தொழில் டெக்னிக்கல். இந்த டெக்னிக்கல் தெரிஞ்சுக்கிட்டு சென்னையில் எந்த வியாபாரம் பண்ணாலும் அந்த வியாபாரத்தில் பத்து ரூபா வருமானம் வரும், பத்து ரூபா சம்பாதிக்கலாம். இதை பாருங்க, ரெண்டு மூட்டையை வச்சு தூக்கிட்டு போறா பாருங்க. நம்மெல்லாம் ஒரு பத்து கிலோவை தூக்கிட்டு போக முடியாது. இந்த வயசுல இந்த மனிதன் ரெண்டு மூட்டையை வச்சு தூக்கிட்டு போறாருன்னா அவரோட உழைப்புக்காகவாவது நம்ம வந்து காய்கறிகளை, அதாவது பேரம் பேசாம அவங்க சொல்ற விலைக்கு வாங்கணும்னா அந்த விவசாயிகளுக்கு, இந்த தொழிலாளர்களுக்கு நன்மையை தரும். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்குறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்ந்து எல்லாரும் பண்ண.